Hello, good afternoon Priya, நான் Lakshmy Ramakrishnan பேசுகிறேன்.
Hello, good afternoon ma'am. சொல்லுங்க மேம்.
இங்கே ஒரு பொண்ணு வந்திருக்கா, தீபா. ஓகே, அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்குது.
ஆ
ஒரு குழந்தைக்கு 4 வயசு,
ஆ ம்.
4 5 வயசு.
5 வயசு பொண் குழந்தை, பையனுக்கு 1 வயசு. அவள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிகிட்ருக்கா பையனை.
ஓகே மேம். சரிங்க மேம்.
அண்டு அவங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறது வந்து மாமா பையனை தான். But I think he is addicted to drugs சொல்கிறாங்க.
ah ஆ ஆ.
ரொம்ப torture, extreme abuse. Okay, so அவளால் முடியல.
Okay okay.
மாமியார் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் அவங்களையும் ரொம்ப அவர் வந்து அவங்களாலே அவரை சமாளிக்க முடியல. அப்பா இல்லை.
ஆஹா.
இந்த பொண்ணு ஆந்திராலேருந்து வந்திருக்கு. ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அவளுக்கு, because it was love marriage. 23 years தான் ஆச்சு இந்த பொண்ணுக்கு.
Okay ma'am. Okay ma'am.
So she needs a place to stay with the children and she is ready to learn a new skill.
ம்.
அவளை செல்ஃப் எக்யூப் பண்ணிக்கிறதுக்கு, அவள் இண்டிபெண்ட் ஆகிறதுக்கு அவளுக்கு என்ன பண்ணணுமோ அது லேர்ன் பண்ணுறதுக்கு அவள் ரொம்ப ஆர்வமாக இருக்கா.
ஆஹா.